பிக் பாஸ் லைவ்ல முத்துக்குமரன் சொல்லி அடிக்கிறதுல நான் தான்டா கில்லி அப்படின்ற மாதிரி எத்தனை சவால் எத்தனை சேலஞ்ச் வேணா கொடுங்க பிக் பாஸ், நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்றத வேற மாதிரி ஒரு சம்பவம். எனக்கு இது வந்து எப்படி சொல்லணும்னா, இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the history அப்படின்றத இந்த சீசன்ல ரெண்டு பேர் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒன்னு தீபக், ரெண்டாவது ஜாக்லின், மூணாவது இடத்துல நான் முத்துக்குமரன் ஒரு ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணியிருக்கார். அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து பவித்ரா, நானும் விடா முயற்சி பண்ணி பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி பவித்ரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்லின், என் ஃபேன்ஸுக்காக நான் எதனா பண்ணணும்ல, என்ன 15 வாரம் வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்காங்களன்ற மாதிரி அவங்க கூட இந்த பணப்பட்டிக்காக ஏதாவது பண்ணணும், ஏதாவது போடணும் அப்படின்ற மாதிரி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆனந்தி வந்து ரூல் புக்கை படிக்கிறாங்க. அதுல சில விஷயங்கள் எல்லாருக்குமே டவுட் இருந்தது. ஓகே, அது எல்லாமே கிளாரிஃபை பண்ணியாச்சு. ஒருத்தர் எத்தனை பொட்டி வேணாலும் எடுக்கலாம், ஒன்று தான் எடுக்கணும் ரெண்டு தான் எடுக்கணும்னு கிடையாது, எத்தனை பொட்டி வேணா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது அந்த டாஸ்க்ல. ஸோ முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாரு, அதுல யார் ஃபர்ஸ்ட் ஓடி போறாங்களோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு போது முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் ஓடி போனாரு. அதனால முத்துக்குமரனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இதுல என்ன கன்ஃபியூஷன்னா, அந்த ரோட் மேப் போடும்போது 30 செகண்ட் 30 மீட்டரு 15 செகண்ட் போது முத்துக்குமரன் 30 மீட்டர் மட்டும் கணக்கு வச்சாரு. 60 மீட்டர் அதை டபுள்ன்ற மாதிரி கணக்கு வைக்க மறந்துட்டார். அதுக்கப்புறம் மேப்பு போட்டவன தான் போயிட்டு வர டிஸ்டன்ஸ்ன்ற மாதிரி கால்குலேட் பண்ணி கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் தடுமாற்றம் தெரிஞ்சது அந்த இடத்துல முத்துக்கு. ஐயோ இதை நம்ம போறதை மட்டும் கணக்கு பண்ணுமே, வரதை கணக்கு பண்ணலேன்ற மாதிரி. அதுக்கப்புறம் முத்து கான்சியஸ் ஆயிட்டு ஓகே பண்ணுவோம் பண்ணுவோம், யோசிச்சு அடுத்த வாட்டி எல்லாரும் யோசிச்சு முடிவெடுங்கன்ற மாதிரி முத்துவே கான்பிடென்ட் வந்துட்டான். ஆனா பக்கத்துல இருக்கவங்க பேசி எதுக்கு அவனை கான்பிடென்ட்டை கொஞ்சம் பயமுத்துற மாதிரி சில செக்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். பட் உங்களுக்கு அவர் மேல இருக்கிற கன்சர்ன் புரியுது. பட் இருந்தாலும் அவர் மோட்டிவேட் தான் பண்ணமே தவிர்த்து அவரை இது பண்ற மாதிரி பண்ணியிருக்க கூடாதுன்னு நான் பார்த்தேன். ஓகே, அதை விட்டுரும். அடுத்து வெளியே போறாங்க. Living area garden area போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ பிக் பாஸ் சொல்றாரு, பல சீசன்ல நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசன்ல நடக்க போது, இது ஒரு மிகப்பெரிய வரலாறு எடுத்துக்காட்டா இருக்க போகுதுன்றதை ஆணித்தனமா அந்த இடத்துல பதிவு பண்றாரு. முத்துக்குமரன் ரெடியா? ரெடி அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள், உங்க தைரியத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள்ன்ற மாதிரி சொல்லி தான் ஆரம்பிச்சார். எப்படி தைரியத்துக்கு பாராட்டுகள்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு டெமோ பண்ணுவாங்களே, பிக் பாஸ் டீம் டெமோ பண்ணுவாங்களே, 15 செகண்ட்ல பிக் பாஸ் டீமே 14 செகண்ட்ல முடிச்சிருக்கு. பிக் பாஸ் டீமாலேயே 14 செகண்ட் தான் முடிச்சிருக்கு. முத்துக்குமரன் எப்படி முடிக்க போறான் அப்படின்ற ஒரு கேள்விதான் இருந்தது எல்லாருக்குமே. ஸோ எல்லாருமே ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டாங்க. அடிச்சு அந்த டோர் திறந்து அந்த பசர் சவுண்டு சத்தம் ஒண்ணு, அது வந்து வேற மாதிரி ஒரு ஓட்டங்க, அது மின்னல் வேகம் அப்படின்றதான் சொல்லணும். போனா வந்து ரிட்டர்ன் ஒட்டிய முன்னா சரு நடுவுல ஸ்லிப் ஆச்சு. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு சூறாவளி போல 12 செகண்ட்ல வந்து போனதும் தெரியல வந்ததும் தெரியல, வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி போயிட்டு வந்தாரு சர்ருன்னு. உள்ள வந்து முத்து கொஞ்ச நிமிஷத்துல அந்த முத்துக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அந்த மாதிரி முத்துவோட ஃபேஸ் ரியாக்ஷனும் சரி, பயந்துட்டாங்க நெட்லி, நம்மளால போயிருமோ அப்படின்றதுக்கு. ஆனா ரிஸ்க் எடுக்கிறதாடா ரிவார்டு கிடைக்கும், அது இங்கேயா இருந்தாலும் சரி லைஃப்ல இருந்தாலும் சரின்ற மாதிரி அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணது வேற மாதிரி இருந்தது. ஸோ அது கொஞ்சம் அந்த ஒரு 30 செகண்ட்ஸ் முத்துவோட ஃபேஸ் ரியாக்ஷனும் இருக்கு. சரி ஒரு மாதிரி ஜெயிச்சிட்டா அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே என்னடா ஆயிருக்கிறது, மொத்தமா போயிருக்குமே அப்படின்ற ஒரு பயமும் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா தாண்டி இந்த பயத்தெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்த முத்து கிரியேட் பண்ணியிருக்கான் அப்படின்றது வேற மாதிரி. அதுல குறிப்பா முத்து சொன்னான், ஒரு பக்கம் நான் போட்ட உழைப்பு, இன்னொரு பக்கம் மக்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல, ப்ரூவ் பண்ணி காட்டணும்ல, இதை நான் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டேன், எனக்கு ஒரு தகுதியான நபருக்கு தான் நான் ஓட்டு போடுறேன் அப்படின்ற மாதிரி மக்கள் ஃபீல் பண்ணோன்னது வேற மாதிரி. பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, எல்லா டாஸ்க்லையும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், எல்லா டாஸ்க்லையும் என்னோட உழைப்பை போட்டிருக்கேன் அப்படின்றதையும் நிமிஷத்துக்கு நிமிஷம் ப்ரூவ் பண்றார் முத்துக்குமரன் அப்படின்றத ஆணித்தனமாக சொல்ல வேண்டியது இருக்கு. Hats off Muthu, hats off. மிகப்பெரிய ஒரு கங்க்ராச்சுலேஷனே கொடுத்தனும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு விஷயம் சொல்றேன், பணப்பொட்டியை எடுத்துட்டு யாராவது வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்களா? அதுவும் இந்த சீசன்ல முதல் முறை வந்தது, அதுலயும் ஃபர்ஸ்டா இருக்கணும்ல. பணப்பொட்டின்றது புதுசு வருதுப்பா, அதுல இதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வெளியே போனவங்க, ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறதுல நான் தானே ஃபர்ஸ்டா இருப்பேன் அப்படின்றது அதுவும் ஒரு ரெக்கார்டு தான். அதுவும் ஒரு ரெக்கார்டா தான் நம்ம கன்சிடர் பண்ணோம். ஏன் இப்ப அடுத்தடுத்த இது வந்தாலுமே, இப்ப அடுத்து ரயன் எடுத்தாலுமே முதல்ல யாரா எடுத்தது முத்துக்குமரன் தானே, அதுக்கு ஒரு டெம்ப்ளேட்டே செட் பண்ணியிருக்கான். ஆரம்ப புள்ளியே முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அவ்வளவுதான். அதுவும் வந்து எப்போ இப்ப அடுத்து ஹிஸ்டரினும் போது முத்துக்குமரன் தான் எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி வருது இல்ல, அதுதான் தேவை. ஸோ அந்த சீசன்ல ஒரு பக்கம் ஜாக்லின் 15 வாரம், தீபக் வந்து கேப்டன்சி 8 சீசனுக்கே ஒரு ரெக்கார்டு. இந்த இடத்துல முத்து தான் ஃபர்ஸ்ட். பணப்பொட்டியை எடுத்துட்டு இன்னொருத்தர் இதை வாங்க முடியும், டைட்டில் வாங்க முடியும்னா போய் டைட்டில் வாங்கினா அதுவும் ரெக்கார்டு. பணப்பொட்டி பிளஸ் டைட்டில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம், அது நடந்ததாலும் அதுவும் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு தானே. அதுவும் முத்துக்குமரன். அதுக்கப்புறம் அதுல குறிப்பா வந்து சாச்சனாலாம் ப்ரே பண்றதாங்க, ரவீந்திர சாரோட மூஞ்சிலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனா முத்து உள்ள வரதாங்காட்டி எல்லாருமே பதட்டம் ஆயிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அதை எடுத்துட்டு போய் அந்த பொட்டியை சௌந்தர்யா கிட்ட சொன்னது எல்லாமே சூப்பரா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் முத்துக்குமரன் சொல்ற, தீபக் அண்ணா 50,000 எடுத்துட்டு ஓடிடுவேன் ஓடிடுவேன்னு நீ சொன்ன, உனக்காக 50,000 ரூபாய் எடுத்துட்டு தம்பி ஓடி வந்திருக்கேன், உனக்காக இந்த பொட்டின்ற மாதிரி தீபக்கு சொன்னதா இருக்கட்டும். அடுத்த பொட்டி எடுக்கிறதா இருந்தா யோசிச்சு எடுங்கடா, பார்த்து எடுங்கடா, பயப்படாதீங்க, தெளிவா யோசிச்சு எடுங்கன்ற மாதிரி ரயன் கிட்ட சொல்லிட்டு இருந்தார். ரயனும் யோசிச்சுட்டு இருக்கான். ஆனா ரயன் நாளைக்கு போய் 2 லட்சம் எடுக்கிறான் பாருங்க, அதுவும் ஒரு பெரிய சம்பவம், தில்லுக்கு துட்டு அப்படின்ற மாதிரி. ஐ மீன் ரயனுக்கும் முத்துக்கும் அந்த ஓடுற அட்வான்டேஜ் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த சைடு அவங்க கேம் பிளே விட்டு வெளியே போயிருவோன்னு ஒரு விஷயம் தெரியுதுல, அந்த ரிஸ்கையும் தெரிஞ்சுதான் எடுக்கிறாங்கன்னா அதுதான் கெத்து அப்படின்றத நான் பாக்குறேன். இவங்க ரெண்டு பேரும் தரப்பு இது. அடுத்து என்ன பண்றாங்க, ஜாக்லின் வந்து பார்த்து முத்துக்குமார் கிட்ட பேசிட்டு ஆனந்தி கிட்ட போறாங்க. நானும் இந்த பணப்பொட்டி எடுக்கலான்னு இருக்கேன், எனக்கும் ஒரு பக்கம் நான் எனக்காக ஓட்டு போறவங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும் இல்லையா, ஸோ 15 வாரம் என்னை காப்பாத்தி வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு நான் ஜஸ்டிஃபை பண்ணணுமா இல்லையா, ஏதாவது பண்ணணுமேன்ற மாதிரி அந்த இடத்துல கண் கலங்கிட்டாங்க. ஆனந்தி வந்து நீ இப்பெல்லாம் ஃபீல் பண்ணாத, Jack as the character, Jack இத்தனை நாள் கேம்ல என்ன விளையாடி இருக்கா ஏது பண்ணியிருக்கான்றது மக்களுக்கு தெரியும். நீ வந்து mental wise strong, physical wise அந்த அளவுக்கு பயங்கரமா ஓட முடியுமான்னு தெரியல, நீ மென்டல் வைஸ் எவ்வளவு தூரம் கேம் விளையாடி இருக்க இதெல்லாம் பண்ண, ஜாக் என்ன பண்ண போறான்னு தான் யோசிப்பாங்களே தவிர்த்து மக்களுக்காக நீ இது பண்ணணும் இது பண்ணணுன்ற மாதிரி யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க ஜாக் அப்படின்னும் போது, இல்ல எனக்கு ஓடி போய் நான் அதை எடுக்கணும், நான் ப்ரூவ் பண்ணணும், என்னால எனக்காக ஓட்டு போறவங்களுக்கு ஏதாவது ஜஸ்டிஃபை நான் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓடி போய் நான் பணத்தை எடுத்துட்டு வரணும் வரலையே எனக்கு தெரியாது, ஆனா அந்த பணப்பொட்டியா தொட்டு வர அளவுக்கு நான் யோசிக்கணும்ல, ஏதாவது பண்ணணும்ல, ஏதாவது நான் பண்ணணுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பாயிண்ட்ல வந்து ஆனந்தி கன்சோல் பண்ணிட்டு, அவசரப்படாத ஜாக், யோசிச்சு முடிவது, நீ பண்றதெல்லாம் ரசிக்கிறாங்க தான், உனக்காக ஒரு கூட்டம் உனக்காக பார்த்துட்டு இருக்கு காத்துட்டு இருக்குதான், அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா நீ எதுக்கு இதை எடுக்கணுமா நீ யோசிச்சுக்கோ பாத்துக்கோ அப்படின்னும் போது நான் பாக்குறேன் யோசிக்கிறேன் அப்படின்னு அடுத்த பொட்டி வந்தா எடுக்கிற அளவுக்கு எல்லாம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க ஜாக்லின். இன்னொரு பக்கம் ஆனந்தியும் கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து பவித்ரா அவங்களும் என்ன பண்றாங்க, முத்துக்குமார் கிட்ட பேசிட்டு ஓடி வர முடியுமா என்ன எதனா இருக்கா அப்படின்னும் போது கொஞ்சம் அந்த பதட்டம்லாம் இருக்குமா, அது நம்ம இனிஷியலா போயிட்டு பொட்டியை மூடி எடுத்துட்டு வரதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே பவித்ரா கார்டன் ஏரியால போயிட்டு ஓடி பிராக்டிஸ் பண்றாங்க. இப்படி ஓடி பிராக்டிஸ் பண்றாங்கங்க. ஐ மீன் எடுக்கிறோமா எடுக்காது இல்லை, அதுக்கான முனைப்பு எவ்வளவு இருக்குன்னு தானே முக்கியம். அந்த முனைப்பு நான் பாக்குறேன். அந்த முனைப்பு ஓடி போய் பிராக்டிஸ் பண்றதா இருக்கட்டும், செகண்ட் அக்கௌண்ட் பண்ணி இதெல்லாம் பண்றதா இருக்கட்டும்ன்ற மாதிரி அந்த முனைப்பே நான் பாராட்டுறேன் பவித்ராக்கு. அடுத்து பவித்ரா பண்ணதுக்கு அப்புறம் ஜாக்லினும் வந்து அந்த அதை எடுத்து இது பண்றாங்களே, that is the spirit. அது ரெண்டாவது. அடுத்து பணப்பட்டிக்கு போறாங்களோ போலையோ அது அடுத்த கட்டம். ஆனா இருக்கும்போது அந்த டாஸ்க்கை விளையாடணும் யோசிக்கணும், நீ அதுக்கு ஒரு திங்கிங்காவது பண்றாங்களே அதுவே பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்னொரு பக்கம் விஜய் விஷால் ஆல் அட்ரஸ் என்ன விட்டுருங்கடா, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நமக்கும் அதுக்கும் வராது, கம்முன்னு இருந்துருவோம், இருக்கிற தெரியாம இருந்துருவோன்ற மாதிரி விஜய் விஷால் ஒரு பக்கம் அப்படியே ஆயிட்டாரு. ரயான் எடுக்கிற மைண்ட் செட்ல இருக்கான். இல்ல முத்துக்குமரன் சொல்றான், முத்துக்குமரன் சார் என்னன்னா போக போக வந்து இது டிஸ்டன்ஸ் அதிகமாகும், டைம் அதிகமாகும்டா, இப்படி இருக்கு டோர், இப்படி இப்படி போகணும், திரும்ப இப்படி வரணும், அடுத்து நம்ம மணி ஏறிச்சோன்னா இப்படி இப்படின்னு ஸ்கொயர் மாதிரி போயிட்டு இருக்கோம்டா, அந்த திரும்புறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அடுத்த வாட்டி யார் எடுத்தாலுமே கொஞ்சம் தெளிவா யோசிச்சு எடுங்க, பார்த்து எடுங்கன்ற மாதிரி டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கும் பயங்கரமான சம்பவத்தை எதிர்பார்ப்போம். பாய் மக்களே.